jeevasamathi வழிபாடு நம்ம வாழ்க்கைய மாற்றுமா? ஆன்மீகத்துல அடுத்த கட்டம் jeevasamathi வழிபாடு நம்மளை கொண்டு செல்லுமா? கோவிலுக்கும் ஜீவசமாதிக்கும் உள்ள வேறுபாடு என்ன? ஜீவசமாதியில இருக்கிற மிகப்பெரிய ரகசியங்கள் என்னென்ன? கோவிலை விட 1000 மடங்கு ஜீவசமாதிக்கு பவர் இருக்கு. அட நிச்சயமா இருக்கு. அதை நான் ஒவ்வொன்னா தெளிவுபடுத்திட்டு வரேங்க. முழுமையா வீடியோ பாருங்க, அப்பதான் உங்களுக்கு நான் என்ன சொல்ல வரேன்றது புரியும். கோவிலுக்கு போறதை விட ஜீவசமாதிக்கு போனா நம்ம உடல் அளவிலையும் நம்மளுடைய மனதளவுலையும் மாற்றம் என்னென்ன நடக்குதுன்னு பார்ப்போம். முதல்ல நான் கோவிலை பத்தி சொல்லிடுறேங்க. நான் கோவிலை பத்தி சொன்னாதான் உங்களுக்கு ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கும். கோவிலுக்குள்ள போனா இந்த ஒரு ஆற்றல் நமக்கு கிடைக்குது, ஜீவ சமாதிக்கு போனா இந்த ஒரு ஆற்றல் கிடைக்குது அப்படின்னு உங்களுக்கு ஒரு ஃபுல் அண்டர்ஸ்டாண்டிங் கிடைக்கும். இப்ப பொதுவா கோவில்கள் நம்ம ஊர்ல பல கோவில்கள் இருக்கு இல்லையா? அம்மன் கோவில் இருக்கு, சிவன் கோவில் இருக்கு, முருகன் கோவில் இருக்கு. இதெல்லாம் ஒரு 500 வருடங்கள் முன்னாடி, 1000 வருடங்கள் முன்னாடி, 2000 வருடங்கள் முன்னாடி, ஏன் இப்ப ரீசெண்டா 100-200 வருடங்கள் முன்னாடி கூட பிரதிஷ்டை பண்ணியிருப்பாங்க. பொதுவா சித்தர்கள் பிரதிஷ்டை பண்ண கோவிலுக்கு அதிகமா கூட்டம் வருங்க. சோ சித்தர்கள் பிரதிஷ்டை பண்ண கோவிலுக்கு மிகவும் பவர் ஜாஸ்தி. இப்போ ஒரு கோவில்ல கர்ப்பகிரகம் சிலை இருக்கு. சிலைக்கு நேரா எந்த ஒரு ஜன்னல்களும் இருக்காது, நேரா கலச கோபுரம் இருக்கு. இப்போ அந்த கலச கோபுரம் ஒரு சில காஸ்மிக் எனர்ஜியை ரிசீவ் பண்ணி அந்த கர்ப்ப கிரகத்தில் உள்ள சிலைக்கு அது உள்ள ரிசீவ் பண்ணி வச்சுக்குது அந்த சிலை. அர்ச்சகர் வந்து ஒரு சில மந்திரங்கள் சொல்றாங்க, தினமும் வந்து அதுக்கு தண்ணீர் ஊட்டுறாங்க, பால் ஊத்துறாங்க, இந்த மாதிரி பல விதமான அபிஷேகங்கள் பண்ணி மந்திரங்கள் உற்சாடம் பண்றாங்க சமஸ்கிருதத்துல. சோ அந்த மந்திரங்கள் உற்சாடம் பண்ணும்போது கர்ப்ப கிரகத்தில் இருக்கக்கூடிய சிலை ஒரு விதமான சக்தியை உள்வாங்கிக்குது. பிறகு ஏன் நம்ம கோவில் கர்ப்ப கிரகத்துக்கிட்ட போகும்போது சட்டை கழட்டிட்டு போனோம்னா அந்த சிலைக்குள்ள இருக்கிற சக்தியை நம்ம பாடி வந்து உள்வாங்கணும். அதற்குதான் அர்ச்சகர் வந்து எப்பயுமே சட்டை கழட்டிட்டு இருக்காங்க. திருச்செந்தூர்ல நம்ம போகும்போது சட்டை கழட்டிட்டு தான் போவோம். இப்ப திருச்செந்தூர்ல மட்டும்தான் அது நடைமுறையில இருக்கு. பொதுவா பல தமிழ்நாட்டுல இருக்கிற கோவில்கள் யாரும் நம்ம சட்டை கழட்டிட்டு எல்லாம் போறது இல்லை. சோ அதனால அதுதான் ஒரு ரீசன். அதை நம்ம அங்க போகும்போது அந்த பாசிட்டிவ் எனர்ஜியை நம்ம உள்வாங்குறோம். இதனால நம்மளுடைய மனம் அளவுல வர சிந்தனைகள் மாறுது, பல நல்ல விஷயங்கள் பண்றோம், ஒரு மன சாந்தி உண்டாகுது. பிறகு ஒரு கோவிலை சுத்துறோம், தியானம் பண்றோம். பொதுவா கோவிலுக்கு போனா தியானம் பண்ணாம வராதீங்க, தியானம் பண்ணுங்க, அப்பதான் முழு ஆற்றல் நீங்க உள்வாங்க முடியும். சோ இப்போ ஒரு கோவிலை பத்தி உங்களுக்கு புரிதல் கிடைச்சதுங்க. ஜீவ சமாதியை பத்தி நான் சொல்றேன் பாருங்க.
இங்கதான் நல்லா கவனிக்கணும். ஜீவ சமாதின்றது ஒரு சித்தர்களோ மகான்களோ ஒரு குகைக்குள்ள ஒரு இடத்துல பல்லாயிரம் வருடங்கள், பல நூறு வருடங்கள் இந்த மாதிரி தியானம் பண்ணி அவங்க மனதை ஒருநிலைப்படுத்தி புருவ மத்திய கவனிச்சு ஒரு சித்தர் வந்து ஒரு 1000 வருடங்கள் அங்க வந்து தியானம் பண்ணிட்டு இருக்காருன்னா அந்த இடத்தை சுத்தி எவ்வளவு ஒரு ஆற்றல் இருக்கும்னு நினைச்சு பாருங்க. அங்க பொதுவா ஒரு சித்தர் ஜீவ சமாதி ஆயிருக்காரு இல்ல, ஒரு மகான்கள் ஜீவ சமாதி ஆயிருக்கலாம், அவர் 100 வருடங்கள் தியானம் பண்ணி சமாதி ஆயிருக்கலாம், இல்ல ரீசெண்டா சமாதி ஆயிருக்கலாம். எந்த ஒரு ஜீவ சமாதி வேணாலும் நீங்க போங்க, அங்க போயிட்டு நீங்க எதையும் பண்ணாதீங்க. அது வேணும் இது வேணும் இந்த மாதிரி எதுவுமே கேட்க கூடாது. எனக்கு ஞானத்தை கொடுங்க, எனக்கு முக்தியை கொடுங்க, இதை தவிர வேற எதுவும் கேட்க கூடாது. நீங்க பேசாம போய் உக்காரணும். இப்போ உங்க வீட்டுல ஒரு சமையல் அறையில இருக்கும் போது ஒரு வேவ் இருக்கும், பூஜை அறையில இருக்கும் போது ஒரு விதமான ஆற்றல் இருக்கும், இதே ஒரு ஹால்ல இருக்கும் போது ஒரு விதமான ஆற்றல் இருக்கும். நீங்க வீட்டுல உக்காந்தீங்கன்னா தியானம் உங்களால பண்ண முடியாது. இதே ஒரு ஜீவ சமாதிக்கு போனோம்னா அடங்காத மனம் கூட அடங்கி போயிடும். இதற்கான ரீசன் என்னன்னா அந்த சித்தர்களுடைய தியானம் பண்ணிட்டு இருக்கிற அந்த ஒரு பவர் தாங்க. அந்த இடத்தை சுத்தி அவ்வளவு எனர்ஜி நிரம்பி இருக்கும். நீங்க அங்க போனீங்கனாலே உங்களுடைய கர்மா எல்லாம் கிளென்ஸ் ஆகும். நீங்க போயிட்டு நீங்க எதையும் கேட்க வேணாம். நீங்க உள்ள போன உடனே ஒரு குருவிற்கு தெரியும் நீங்க எந்த நிலையில இருக்கீங்க, உங்களுக்கு என்ன பண்ணணும், உங்களுடைய பூர்வ ஜென்மம் என்ன, எதிர்காலம் எப்படி இருக்க போகுது, இப்ப நிகழ்காலத்துல நீங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்க, இந்த மாதிரி எல்லாம் அனைத்தும் அறிந்தவர்கள் சித்தர்கள், ஞானிகள். சோ நீங்க அமைதியா போய் உக்காந்தாலே போதுங்க. மாசத்துக்கு ஒரு 2-3 ஜீவ சமாதி போயிட்டு வாங்கல, தியானம் வந்து ஈஸியா உங்களுக்கு கை கூடுங்க. இது நிச்சயமான உண்மை. நான்லாம் மெடிடேஷன் பண்ண ஆரம்பிக்கும் போது jeevasamathi வழிபாடு நிறையவே பண்ணேன். ஜீவசமாதிலாம் ஒரு இடத்துல நான் போகும்போது என்ன அறியாம நான்லாம் வந்து ஒரு 10 நிமிஷம் கூட உட்கார மாட்டேன். என்ன அறியாம ஒரு மணி நேரம் எல்லாம் உட்கார்ந்த கதையெல்லாம் இருக்கு. அதனால நீங்க ஜீவ சமாதிக்கு போக போக உங்க மனமானது அமைதியாக ஆரம்பிக்கும். பல விதமான அனுபவ பூர்வமா ஒரு சில விஷயங்கள் எல்லாம் நீங்க உணர்வீங்க. அதை நான் வாயால சொல்லிட முடியாது, அதை சொன்னாலும் அது உங்களால ஏத்துக்க முடியாது. நீங்க ஜீவ சமாதி வழிபாடு தொடர்ந்து பண்ணிட்டே வரீங்க, ஒரு சரணாகதி நிலையில இருக்கீங்க சித்தர்கள் கிட்ட. எந்த ஒரு சித்தரை நீங்க குருவா ஏற்று இருக்கீங்களோ அந்த சித்தர்கிட்ட ஒரு முழு சரணாகதி அடைந்திருக்கீங்க. இல்ல உங்களோட இஷ்ட தெய்வத்துக்கிட்ட முழு சரணாகதி அடைந்திருக்கீங்க. இந்த மாதிரி எல்லாம் இருக்கும்போது உண்மையிலேயே உங்களுக்கு தியானம்ன்றது ஈஸியா கை கூடும், இயற்கையா நடக்குங்க. நீங்க கஷ்டப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. அற்புதமா உங்களுக்கு நீங்க கேட்காமயே உங்களுக்கு என்னென்ன பண்ணணுமோ அது எல்லாம் தானா உங்களுக்குள்ள இருந்து இறை சக்தி செயல்பட்டுட்டே இருக்கும். அது ஆன்மீக ரீதியாவும் சரி, பௌதிக ரீதியாவும் சரி. இப்ப இந்த உலக வாழ்க்கைன்றது சும்மா கொஞ்ச நாள் தான். இந்த உலக வாழ்க்கைக்கு என்னென்ன உங்களுக்கு கிடைச்சா அப்போதைக்கு சந்தோஷமா இருப்பீங்களோ அதெல்லாம் தானா நடக்கும். ஒரு விஷயம் நீங்க கேட்டுதான் நடக்கணும்னு இல்லை, எல்லாமே ஆல்ரெடி தீர்மானம் ஆயிருக்குங்க. உங்களுக்கு என்ன நடக்கணும் என்ன நடக்க கூடாது இதெல்லாம் ஆல்ரெடி ப்ரோக்ராம் பண்ணியாச்சு. நீங்க எந்த அளவுக்கு கருணை முறையில, எந்த அளவுக்கு சரணாகதியோட பக்தியோட இந்த மாதிரி இருக்கீங்களோ, ஏதாவது ரொம்ப டேஞ்சரா இருந்தா கூட சித்தர்களும் மகான்களும் நீங்க இஷ்டமா நினைக்கிற தெய்வங்களும் உங்களுக்கு துணையா நிற்குங்க. இது சத்தியமான உண்மை. ஃபர்ஸ்ட் குல தெய்வம், முதல்ல நீங்க குல தெய்வத்தை நல்லா வேண்டுங்க, பிறகு உங்களோட இஷ்ட தெய்வத்தை வேண்டுங்க, கூடவே ஜீவசமாதி வழிபாடு பண்ணுங்க. உங்க வாழ்க்கையில எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காதுங்க, எல்லாமே நல்லா நடக்குங்க. நீங்க சித்தர்களுடைய ஜீவசமாதிய வழிபட வழிபட தியானமும் கை கூடும் சொல்லிட்டேன். உங்களுக்கு பல நாளா இருந்துட்டு இருந்த சந்தேகங்கள் அனைத்திற்கும் பதில் கிடைக்கும். சித்தர்களுக்கு அவ்வளோ ஒரு ஆற்றல் இருக்குங்க. நீங்க போனா உங்களை டெஸ்ட் பண்ணுவாங்க. நீங்க என்னென்ன இப்போ சித்தருடைய சமாதிக்கெல்லாம் போயிட்டா நான் என்ற ஆணவமே நீங்க எதையும் காட்டக்கூடாது. வெளியே போனா அமைதியா நிக்கணும். குருவே உன்னை சரணடைஞ்சிட்டேன், நீ தான் எனக்கு ஏதாவது ஒண்ணு பண்ணணும், என் ஆன்மீகத்துல அடுத்த கட்டம் கொண்டு போறதா இருந்தாலும் சரி, என்ன நடத்தணுமோ நீங்க நடத்துங்க, இங்க வந்துட்டேன் நீங்க பாத்துக்கணும், அவ்வளவுதான். இதை தவிர வேற எதுவும் பேசாதீங்க. இப்போ கோவிலுக்கு போனா 100% ஆற்றல் உள்வாங்குறீங்கன்னா, ஜீவ சமாதிக்கு போனீங்கன்னா 200% ஆற்றல் உள்வாங்குறீங்க. இதுதான் கோவிலுக்கும் ஜீவ சமாதிக்கும் உள்ள வேறுபாடு. அதனால நீங்க ரொம்ப தூரத்துல எல்லாம் தேடி அலைய வேணாம். ஜீவ சமாதி உங்க ஊர் பக்கத்திலேயே நிறைய சித்தர்கள் ஜீவ சமாதி அடைஞ்சிருப்பாங்க. நீங்க சர்ச் பண்ணுங்க, இல்லைன்னா ஒரு குரு கிட்ட, யாராவது குரு கிட்ட போய் கேளுங்க, அவங்க சொல்லுவாங்க. அந்த இடத்துக்கு போயிட்டு பேசாம உட்காருங்க. பல மாற்றங்கள் உங்களுக்குள்ள உங்களால உணர முடியுங்க. இது சத்தியமான உண்மை. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதா இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். மறக்காம இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு மறக்காம ஷேர் பண்ணிடுங்க. இன்னொரு நல்ல வீடியோல பார்ப்போம். Thank you guys.